படுதோல்வியை தழுவிய BJP ஆனது எப்படியாவது மீண்டும் அந்த இழந்த செல்வாக்கை பெற்றுவிட வேண்டும் என்று துடியாய் துடிக்கிறது. அதற்கு அந்த கூட்டணியில் இருக்கிற ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள், மத்தியிலே ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள், மாநிலத்திலே ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள். எனவே இவ்வளவு சிக்கல் என்னவென்றால், மராத்தா என்கின்ற அந்த சாதியினருக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று ஒரு பெரும் போராட்டம் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்தின் விளைவாக அது வந்து அதாவது அந்த இந்து முஸ்லீம் டிவைடை இங்கேயும் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பாஜக வந்து நினைக்குது. பிரைம் மினிஸ்டர் Modi யே வந்து இங்க பேசுறாரு, நான் உயிரோடு இருக்க வரைக்கும் முன்னூத்தி எழுபதை திரும்பவும் நான் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு. ஒரு நாடாளுமன்றம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி மனிதன் இப்படி போகும்போது இதெல்லாம் ஒரு வன்மையான பேச்சு. அதாவது இங்க வந்து அந்த பேச்சை பேசணுங்கிற அவசியமே இல்லை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மும்பையிலிருந்து Kumanarasan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் மதன், வணக்கம்.
மகாராஷ்டிரா தேர்தல் நிலவரம் குறித்து தான் இப்போ சமீப காலமா நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்குது. பலரும் பல விதமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி லீடு எடுத்திருந்தது, அதனால நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு இவங்க தான் மறுபடியும் ஜெயிக்கிறது வாய்ப்பு இருக்குது, இப்படி ஒரு கருத்தும் இருக்குது. இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து மகாராஷ்டிரா தேர்தலுங்கிறத வந்து மத்தியில யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவர்கள் தான் அங்கே வந்து பெரும்பாலும் வெற்றி பெறுவாங்க, அந்த மாதிரியான ஒரு சூழல் உண்டு அப்படின்றாங்க. அப்ப அதனால இப்போ பழைய மாதிரி நிலைமையில BJP கூட்டணி ஜெயிப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது, இப்படியும் சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
மகாராஷ்டிரா மாநிலம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்கள் மகாயுத்தி என்ற கூட்டணியும் மகா விகாஸ் அகாடி என்ற கூட்டணி என்ற கூட்டணி அமைத்திருந்தார்கள். அதில் பெரும்பாலான கருத்து கணிப்புகள் வந்து என்டிஏ என்று சொல்லக்கூடிய அந்த மகா யுத்தி கூட்டணி தான் பெரும்பாலாக வெற்றி பெறும் என்று கணித்திருந்தார்கள். ஆனால் தேர்தல் முடிவுகள் வேறு விதமாக அமைந்திருந்தது. சற்றொப்ப நாற்பத்தி எட்டு இடங்களில் முப்பதுக்கு மேலான இடங்களிலே மகா விகாஸ் அகாடி என்கிற, அதாவது காங்கிரஸ், சிவசேனை உத்தவ் தாக்கரே, என்சிபி சரத்பவார் என்கின்ற அந்த மூன்று கூட்டணி ஒரு பெருவாரியான வெற்றியை பெற்றது. எனவே மகாராஷ்டிரா வந்து ஒரு முக்கியமான மாநிலம் இந்தியாவிலே. அதில் இந்த மாநிலத்திலே வெற்றி பெறுவது என்பது BJPக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. அது இந்தியாவினுடைய அரசியல் போக்கை கூட மாற்றக்கூடிய தன்மை கொண்டது. தற்போது இந்த தேர்தலில் கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலிலே படுதோல்வியை தழுவிய BJP ஆனது எப்படியாவது மீண்டும் அந்த இழந்த செல்வாக்கை பெற்றுவிட வேண்டும் என்று துடியாய் துடிக்கிறது. அதற்கு அந்த கூட்டணியில் இருக்கிற eknath shinde, Shiv Sena eknath shinde என்கிற பிரிவு அவர்களுக்கு சின்னத்தையும் வழங்கியிருக்கிறார்கள், கட்சி பெயரையும் வழங்கியிருக்கிறார்கள். அதுபோலவே சரத்பவார் கட்சி என்சிபி என்கிற அந்த கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற அஜித் பவாருக்கு சின்னத்தையும் வழங்கியிருக்கிறார்கள், கட்சி பெயரையும் வழங்கியிருக்கிறார்கள். ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள், மத்தியிலே ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள், மாநிலத்திலே ஆளுங்கட்சியாக இருக்கிறார்கள். எனவே இவ்வளவு ஆதரவான நிலை அங்கே இருக்கிறது. இப்படி இருந்தாலும் கூட அவர்களால் தான் தான் வெற்றி பெறுவோம் என்று சொல்லக்கூடிய அந்த நம்பிக்கை இந்த கூட்டணியை விட, அதாவது மகாவிகா கூட்டணியினுடைய பிரச்சாரத்தை விட மிக வேகமாக பிரச்சாரம் அங்கே மகாயுத்தி அணியிலே இருக்கிறது. வழக்கமாக எல்லா மாநிலங்களுக்கும் செல்லக்கூடிய நம்முடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கு மகாராஷ்டிராவிலையும் பம்பரமாக சுழன்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நட்டா பிரச்சாரம் செய்கிறார், உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்து அந்த யோகிநாத் பிரச்சாரம் செய்கிறார். இப்படி பிரச்சாரத்தை பார்க்கின்ற பொழுது மகாயுக்தியினுடைய பிரச்சாரமானது மகாவிகாச விட மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் மகாராஷ்டிரானுடைய தன்மை என்னவென்றால், மகாராஷ்டிரா பொதுவாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலிருந்து காங்கிரசுக்கு பொதுவாகவே அடிப்படையாக வாக்களிக்கக்கூடிய மக்கள் அதிகம். அதே போன்று மகாராஷ்டிரா மாநில உரிமைகளுக்காக போராடுகின்ற சிவசேனை கட்சி, அது ஒரு காலத்தில் அதாவது hindutva என்ற கொள்கையை கையில் எடுத்திருந்தாலும் கூட அவைகளை ஒரு மாநில கட்சியாக பார்க்கின்ற பொழுது காங்கிரஸ், சிவசேனை ஆகிய இரண்டும் இங்கு பெருவாரியான மக்கள் ஆதரவை பெற்ற கட்சி. இந்த நிலை தொண்ணூறுகளிலிருந்து கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினான்கு modi அலை என்று சொல்லக்கூடிய அந்த அலை வருவது வரை வரை மிக கடுமையாக இருந்தது. காங்கிரஸ் தான் தொடர்ந்து ஆட்சி செய்து வந்தது, இடையிலே ஒரே ஒரு முறை சிவசேனை. அந்த ரெண்டாயிரத்தி பதினாலிலே modi அவர்களுடைய அந்த அலையினால் அந்த பெற்ற வெற்றி இருக்கிறதே, அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூட அவர் வைக்க முடியவில்லை. கூட்டணியானது இயல்பான கூட்டணி என்று அவர்கள் இணைந்து கடந்த முறை போட்டி போட்டாலும் கூட முதலமைச்சர் யார் என்பதிலே வந்த சிக்கலில் உடைந்தார்கள். அந்த உடைப்பு என்னவென்றால், தன்னுடைய வசதிக்காக பிற கட்சிகளை உடைப்பதிலே BJP தயக்கம் காட்டாது என்பது இந்திய வரலாற்றிலே பல மாநிலங்களில் நடந்திருக்கிறது ஒன்று. அதே போல மகாராஷ்டிராவிலையும் நடத்தினார்கள். சிவசேனை என்ற கட்சியை அதில் உள்ள முக்கியமான ஷிண்டே என்பவரை அங்கிருந்து வெளியில் எடுத்து அது சிவசேனை இரண்டாக பிளந்தார்கள். அதன் மூலம் திரும்பவும் BJP சிவசேனை கூட்டணி என்கிற ஆட்சியிலே முப்பத்தொன்பது எம்எல்ஏக்களை கொண்டிருந்த ஷிண்டே முதலமைச்சராகவும் நூத்தி ஐந்து எம்எல்ஏக்களை கொண்டிருக்கிற BJPயினுடைய அமைச்சர் துணை அமைச்சராகவும் இருக்கின்ற ஒரு கேலி கூத்தும் மகாராஷ்டிராவிலே நடைபெற்றது. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட ஏழாயிரம் எழுபதாயிரம் கோடிக்கு ஊழல் செய்கின்ற ஊழலினுடைய மொத்த உருவம் என்று சொல்லக்கூடிய அஜித் பவார் அவர்களை தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்பு விமர்சித்த அந்த அஜித் பவாரை திரும்பவும் அந்த என்சிபி கட்சியை உடைக்க வேண்டும் என்பதற்காக அதையும் உடைத்து அஜித் பவாரையும் தன்னுடைய அமைச்சரவையிலே அழைத்து கொண்டு, அதுவும் பினான்ஸ் மினிஸ்டர் நிதியமைச்சர் பொறுப்பையே அந்த ஏழ எழுபதாயிரம் கோடி ஊழல் செய்தவருக்கு நிதியமைச்சர் பொறுப்பையே வழங்கக்கூடிய ஒரு நாளையும் பார்த்தோம். இப்படி அரசியலிலே எதுவும் நடக்கலாம், எப்படியும் நடக்கலாம் என்பது உண்டு. தற்போது இந்த மகாராஷ்டிராவிலே எப்படியாவது நாம் மீண்டும் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று BJP ஆனது கடுமையாக போராடுகிறது. அதன் விளைச்சலாகத்தான் அவர்கள் மூன்று கூ மூன்று கட்சிகள் இருந்தாலும் கூட இருநூத்தி எண்பத்தி எட்டு இடங்கள் உள்ள இந்த மராத்திய மாநில சட்டசபை தேர்தலிலே நூத்தி நாற்பத்தி ஒன்பது இடங்களில் BJP போட்டியிடுகிறது. அந்த அணியிலே இருக்கிற சிவசேனை சிந்தே அணி எண்பத்தி ஓரு இடங்களிலும், என்சிபியினுடைய அஜித் பவார் ஐம்பத்தி ஒன்பது இடங்களிலும் போட்டியிடுகிறார்கள். இது அவர்களுடைய அதாவது கூட்டணி சீட்டுகளுடைய எண்ணிக்கை இப்படி முதலிலேயே அதிகமாக வாங்கி கொண்டு அடுத்த முறை நாம் எப்படியாவது முதலமைச்சர் ஆகிவிடலாம் என்கின்ற நிலையிலே BJP ஆனது பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல இங்கே மகாசிங்காடி என்று சொல்லக்கூடிய இந்த அணியிலே காங்கிரஸ் நூத்தி ஒரு இடத்திலும், சிவசேனை உத்தவ் தாக்கரேயினுடைய பிரிவு தொண்ணூத்தி ஐந்து இடங்களிலும், என்சிபி சரத்பவார் எண்பத்தி ஆறு இடங்களிலும், கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அனைத்து மூன்று கட்சிகளும் ஒரு சமமான நிலையிலேயே போட்டி போடக்கூடிய நிலையில் இருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகளிலுமே ரிபல்ஸ் சொல்றோம் இல்லையா, வாய்ப்பு கிடைக்காதவர்கள் அல்லது தொகுதி ஒதுக்கீட்டிலே வாய்ப்பு இழந்தவர்கள், இப்படி இவர்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் ரெண்டு பக்கமே இருக்காங்க, அவங்களும் போட்டியிடுறாங்க. ஆக இது ஒரு ஆறு கட்சிகள் மெயினான கட்சிகள் போட்டியிடுகிறது. அது போக அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற வாய்ப்பு கிடைக்காதவர்கள் போட்டியிடுகிறார்கள். இதை தவிர மராத்திய மாநிலத்தில் இருக்கிற பிற கட்சிகள், அதாவது ஓவைசியினுடைய ஏஎம் முஸ்லீம் லீக் அந்த கட்சி, பிஎஸ்பி கட்சி, அதே போல பிரகாஷ் அம்பேத்கருடைய கட்சி, இவர்கள் முன்பு ஏதாவது ஒரு கூட்டணியிலே அங்கு வகித்தார்கள். ஆனால் இப்போது அவர்களும் தனியாக போட்டார்கள். ஆக இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கிறது என்பதை ஒரு வரியிலே நாம் கணித்து விட முடியாது என்ற அளவுக்கு ஓட்டுகள் ஆங்காங்கே பிரிக்கப்படுகின்றன. பொதுவாகவே காங்கிரசுக்கு வந்து தலித் ஓட்டுகளும் ஓபிசி ஓட்டுகளும் இஸ்லாமிய ஓட்டுகளும் அது நிரந்தரமான ஓட்டுகளாக இருந்ததனால் காங்கிரஸ் வெகுவாக வென்ற இடம்தான் மகாராஷ்டிரா மாநிலம். மகாராஷ்டிரா மாநிலத்தையும் நாம் எப்படி பிரிக்கலாம்னா, எப்படி நம்ம தமிழ்நாட்டில் வந்து வட தமிழகம், தென் தமிழகம், கொங்கு நாடு இப்படியெல்லாம் நாம் பிரி அது போல மராத்திய மாநிலத்திலும் மகாராஷ்டிரா கொங்கன் பகுதி, அதே போல சென்னையில் எப்படி ஒரு மொத்தமாக இடம் இருக்குதோ அது போல மும்பையில் முப்பத்தாறு இடங்கள். ஆக இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு கட்சி செல்வாக்காக இருக்கக்கூடிய இடம். விதர்பாவிலே எதிர்பாராமல் மிக பெரும் தோல்வியை BJP சந்தித்தது. காங்கிரஸ் அங்கு வலுவாக இருக்கக்கூடிய இடம். அதுதான் ஆர் எஸ் எஸ் கோட்டையாக இருக்கிற நாக்பூர் போன்ற இடங்கள் எல்லாம் உள்ளடக்கிய அந்த பகுதியிலே கூட காங்கிரஸ் வென்றிருக்கிறது. அதே மாதிரி கொங்கன் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே ஓரளவுக்கு சிவசேனை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அதே போல இப்போது இருக்கிற முதலமைச்சர் eknath shinde அவர்கள் அந்த தானே, பால்கர், ரெய்காட் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியைச் சேர்ந்தவர். அவருக்கு அங்கு செல்வாக்கு அதிகம். மும்பையை பொறுத்தவரை மும்பை மாநகராட்சியானது கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக சிவசேனையினுடைய கையில் தான் இருக்கிறது. சிவசேனை என்பது சிவசேனை உத்தவ் தாக்கரே இன்று வரை, அது கடந்த தேர்தலுக்கு பிறகு இன்னும் தேர்தல் நடைபெறவில்லை. எனவே அதுதான் இந்தியாவிலேயே மிக ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாநில அளவுக்கு பட்ஜெட் போடக்கூடிய ஒரு மாநகராட்சி மும்பை மாநகராட்சி. அதை சிவசேனை கையில் வைத்திருக்கிறது. ஆக அந்த மும்பையிலேயே இரண்டு சிவசேனைகளிலே யார் அதிகமான செல்வாக்கு உள்ளவர்கள் என்று பார்க்கின்ற போது உத்தவ் தாக்கரே சிவசேனை அதிகமாக செல்வாக்கு இருக்கிறது. குஜராத்திகள் மற்றும் பணக்காரர்கள் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் BJPயினுடைய செல்வாக்கான இடங்கள். இப்படி அனைத்தையும் ஒன்றாக நாம் பார்க்கின்ற பொழுது மும்பையில் இருக்கிற முப்பத்தாறு இடங்களில் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு இடங்களை வந்து மகா விகாஸ் அகாடி கூட்டணியானது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு மகாராஷ்டிரா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருந்த சத்தாரா, சாங்கிலி, கோலாப்பூர், சோலாப்பூர் இந்த இடங்களிலும் கூட எம்வி அதாவது மகா விகாஸ் கூட்டணி கொஞ்சம் அதிக செல்வாக்கோடு இருக்கிறது. ஆனால் அந்த இந்த மேற்கு மகாராஷ்டிராவில் பூனே, அப்புறம் அகமது நகர் போன்ற பகுதியில் ரெண்டு பேரும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி என்று சொல்லக்கூடிய அளவிலே அவர்கள் இருக்கிறார்கள். இதற்கு இடையிலே இந்த கூட்டணியிலே வெற்றி பெற்றால் யார் முதலமைச்சர் என்கின்ற அந்த செய்தியும் இருந்தது. வெற்றி பெற்றால் யார் முதலமைச்சர் என்பதை
யாருமே முதலமைச்சர் அறிவிக்கலன்னு சொல்றாங்க.
அறிவி அறிவிக்க யாருமே அறிவிக்கலை. ஆனால் அது மகாயுத்தி அணியிலே இருக்கும்போது ஒரு முறை தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் மகா விகாஸ் அகாடிக்கு எதிராக பேசுகின்ற பொழுது சொன்னார், உங்களுக்கு முதலமைச்சர் யார் என்று கூட அறிவிக்கிறதுக்கு வக்கீலாதவர்கள் நீங்கள் எப்படி வெற்றி பெற முடியும் என்று கேட்டு, எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர் எங்கே இப்போது அம அங்கேயே அமர்ந்திருக்கிறார் என்று eknath shinde பற்றி கை காட்டினார். அதே பட்னாவிஸ் அவர்கள் பேட்டியிலே முதலமைச்சர் யார் என்பதை அது தேர்தல் முடிவுக்கு பிறகு BJPயினுடைய டெல்லி தலைவர்கள் தீர்மானிப்பார்கள் என்று இப்போது சொல்லுகிறார். எனவே அங்கும் யார் முதலமைச்சர் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் நிச்சயமாக இந்த முறை BJP ஆனது முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்காது என்பது அவர்கள் போட்டியிடுகின்ற இடங்களிலிருந்தே நமக்கு தெளிவாகிறது. இது ஒரு புறம் இருக்கு. இதுல இருந்து சிக்கல் என்னவென்றால் BJPயும் காங்கிரசும் நேரடியாக மோதக்கூடிய இடங்கள் சற்றப்ப எழுபத்தி ஐந்து இடங்களில் BJPயும் காங்கிரசும் நேரடியாக மோதுகிறது. இந்த எழுபத்தி அஞ்சு இடங்களில் பாதிக்கு மேல் காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இது வந்து காங்கிரசினுடைய பாரம்பரிய வாக்குகள் இருக்கக்கூடிய இடம்.
அதுபோக தற்போது தலித்துகளும் முஸ்லீம்களும் பராத்தா என்கின்ற அந்த சாதியினரை தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்று ஒரு பெரும் போராட்டம் அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த போராட்டத்தின் விளைவாக அது வந்து கிட்டத்தட்ட அந்த போராட்ட குழுவினுடைய தலைவர் வந்து BJPயை தான் தன்னுடைய எதிரியாக கருதக்கூடிய அளவுக்கு சில காலங்களுக்கு முன்னாடி அறிக்கையெல்லாம் விட்டிருந்தார். எனவே அந்த ஓட்டும் பாரம்பரியமாக BJPக்கு இருக்க வேண்டிய ஓட்டு கொஞ்சம் சிதறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இந்த சிவசேனைகள், ரெண்டு சிவசேனைகள், ஒன்று உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனை, இன்னொன்று சிந்தே தலைமையிலான சிவசேனை. இவர்கள் இருவரும் ஒரு நாற்பத்தி ஏழு இடங்களிலே மோதுகிறார்கள். இந்த நாற்பத்தி ஏழு இடங்களிலே பம்பாயில் மட்டும் கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு இடங்கள், மற்ற பகுதியிலே இடங்கள். இப்படி பார்க்க சிவசேனை மாவட்ட பகுதி, ரைகாட் போன்ற பகுதி, பால்கார் போன்ற பகுதிகள், இதுகளிலேயே அவருக்கு ஒரு செல்வாக்கு உண்டு. அதிலே ஒரு பத்து பன்னெண்டு சீட்டுகள் இருக்கிறது. ஆனால் பம்பாயை பொறுத்தவரையில் உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனை வலுவாக இருக்கிறது. இதை தாண்டி மற்ற இடங்கள், ஆக அந்த நாற்பத்தி ஏழு இடங்களிலே ஒரு இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தாறு இருபத்தி ஏழு இடங்கள் திரும்பவும் மகாவிகாஸ் கூட்டணிக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் தான் இப்போது தொடர்ந்து நடைகிறது. அடுத்து என்சிபி. என்சிபி பொறுத்தவரையில் சரத்பவாரினுடைய கூட்டத்துக்கு வரக்கூடிய மக்களுடைய எழுச்சி மிக கடுமையாக இருக்கிறது. அவர் வந்து எண்பத்தி ஆறு இடங்களிலே போட்டுக்கிறார். அந்த எண்பத்தி ஆறு இடங்கள்ல ஒரு முப்பத்தி எட்டு இடங்கள் தன்னுடைய அண்ணன் மகனோடு எதிர்த்து போட்டிடுகிற என்சிபி அஜித் பவார் கட்சியை எதிர்த்து போட்டி போடுகிறார். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு இடங்கள். அந்த முப்பத்தி எட்டு இடங்களில் சரத்பவாருடைய அந்த ஸ்ட்ரைக் ரேட்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது எத்தனை இடங்களில் நாம் போட்டி போடுகிறோம், எத்தனை இடங்களில் வெற்றி பெறுகிறோம் என்பதை பார்க்கின்ற போது கடந்த முறை அவர் எத்தனை இடங்களிலே போட்டி போட்டாரோ அத்தனை இடங்கள் ஒரே ஒரு இடம் தவிர அனைத்து லோக்சபை தொகுதிகளிலும் வெற்றி பெற்றவர் அவர். ஆக அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்னு சொல்லுன்னா கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு கூட இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அது ஒரு அவர் ஒரு மாபெரும் தலைவர். அப்படி பார்க்கும்போது இந்த என்சிபி முப்பது இடங்களிலே இவர்கள் நேரடியாக போட்டி போடுகின்ற போது இவர்கள் சரத்பவாருக்கு அதில் அதிக வாய்ப்பு இருக்கிறது. எண்பதுல ஒரு எழுபது விழுக்காடு இருந்தால் கூட ஒரு முப்பத்தெட்டுல இருபத்தெட்டு இடங்கள் அவர்கள் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக இதெல்லாம் கூட்டி கழுத்தி பார்க்கின்ற பொழுது மகாவிகாஸ் அகாடியானது நிச்சயமாக இந்த தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதை எப்படி முறியடிப்பது என்பதிலே BJP ஆனது என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறது.
மகாவிகாஸ் அகாடி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது அது பொதுவான அங்குள்ள நிலவரங்களை வச்சு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க போன நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற விகிதத்தை வச்சும் சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிண்டே பழைய மாதிரி டம்மியா இல்லை, இன்னைக்கு வந்து அவர் வந்து எமர்ஜ் ஆகி வந்திருக்கிறார், மக்களோட எளிதில் புழங்கக்கூடியவர்களா இருக்கிறார், யாரும் அவரை வந்து சந்திச்சு பேசலாம், அந்த அந்த அளவுக்கு வந்து மக்கள் முதல்வராக அவர் மாறிவிட்டார் அப்புறம் வந்து லடுக்கி பஹானா அப்படின்ற திட்டம் வந்து பெண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம். இந்து, முஸ்லீம், தலித் அந்த பாகுபாடெல்லாம் இல்லாமல் யாரெல்லாம் அப்ளை பண்றாங்களோ எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு மொத்த பெண்கள் ஓட்டையும் அவர் வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாரு. இப்போ பெண்கள் ஓட்டு அப்படிங்கிறது சாதி மதம் பாராம இவருக்கு வந்துடும். இன்னும் அதை அதிக அதிகப்படுத்தி ரெண்டாயிரத்தி நூறாக கொடுக்க போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இன்னொன்னு, அவருடைய இமேஜ் வந்து பெருசா வளர்ந்துருக்குது. ஒரு முதலமைச்சராக ஒரு தன்னை வந்து வலுப்படுத்தி கொண்டார் அப்படியும் ஒண்ணு சொல்றாங்க. மகாயுக்தி வந்து பழைய நிலைமையில இல்லை, அது தனக்கான வியூகங்களை வகுத்து அங்க மராட்டா ஓட்டுகள் அல்லாத இதர ஓபிசிகளையும் வந்து அவங்க ஆர்கனைஸ் பண்றாங்க. தலித்துகள் ஓட்டை வந்து பிரிக்கிற வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு டஃப் கொடுக்குற இடத்துக்கு bjp வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா, நீங்கள் சொல்வது ஓரளவு உண்மை. அதாவது bjp வந்து ஷிந்தே எப்படி நினைத்தார்களோ அந்த ஷிந்தே அல்ல. அவர் தன்னை ஒரு வலுவான முதலமைச்சராக ஆக்கி கொண்டார் என்பது உண்மை. அவர் அறிவித்த திட்டங்கள், குறிப்பாக அந்த லடுக்கி பெண் இந்த அந்த திட்டமானது பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்கக்கூடிய திட்டம் வந்து வெகுவாக மக்களிடம் போய் சேர்ந்திருக்கிறது. இன்னொன்று, இஸ்லாமிய அதாவது மதரசாக்களுக்கும் கூட எக்கச்சக்கமான பணத்தை வாரி வழங்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து தன்னுடைய தோல்வியிலிருந்து தன்னை மீட்டுக் கொள்வதற்காக அவர்கள் செய்கின்ற ஒன்று. இதுல என்னன்னா, கூட்டணியில வந்து மூன்று பேர்ல சிவசேனை bjp கூட ஓரளவுக்கு, அந்த சிவசேனை சிந்தேயும் bjp கூட இல்ல. அதனால அஜித் பவார் பல இடங்களில் அவர்களோட ஒட்ட மாட்டேங்கிறாங்க. இப்ப கடந்த முறை ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பாத்தேங்கே தோ காட்டேங்கிறது அவர் பேசிட்டு போனார் இல்லையா, நம்ம யூபி முதலமைச்சர், நாம் ஒன்று சேர்ந்தாதான் வாழ்வு அப்படின்னு. அது ஒரு இந்துக்களையும் முஸ்லீம்களையும் பிரிக்கிற மாதிரி ஒரு வன்மையான சொல்லாக அது பார்க்கப்பட்டது. அதுக்கு இன்னைக்கு பல்வேறு விளக்கங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த இந்து முஸ்லீம் டிவைடை இங்கேயும் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பாஜக வந்து நினைக்குது. இன்னும் சொல்லப்போனால் பிரைம் மினிஸ்டர் modi யே வந்து இங்கே பேசுறாரு, நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் முன்னூத்தி எழுபதை திரும்பவும் நான் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு. ஒரு நாடாளுமன்றம் செய்ய வேண்டிய வேலையை ஒரு தனி மனிதன் இப்படி போகும்போது இதெல்லாம் ஒரு வன்மையான பேச்சு. அதாவது இங்க வந்து அந்த பேச்சை பேசணுங்கிற அவசியமே இல்லை. ஆக அது எப்படியாவது இந்துக்களையும் முஸ்லீம்களையும் நாம் பிரித்து விடலாம் அப்படிங்கிற அந்த கோணத்துல வந்து அவர்கள் செய்வது ஒன்று. இன்னொன்று, நமக்கு வராத ஓட்டுக்களை நாம் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு எங்கெங்கு ரிபல் கண்டிடேட் இருக்கிறாங்களோ, எங்கெங்கு சுயேட்சை இருக்கிறார்களோ, எங்கெங்கு வேறு கட்சியிலிருந்து ஆட்களை இழுப்பது, இதெல்லாம் bjpக்கு வந்து ரொம்ப கைவந்த கலை. அதை மிக கடுமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை எனக்கு வந்த செய்தி என்னவென்றால், அவுரங்காபாத் அந்த மற்ற வடக்கு மகாராஷ்டிரா போன்ற இடங்களில் இஸ்லாமியர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் நீங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்கன்னு தெரியும், ஓட்டு போட வேண்டாம், எங்களுக்கு ஓட்டு போட வேண்டாங்கிறது மட்டுமல்ல, நீங்க ஓட்டு போடவே வர வேண்டாம், அதற்காக இவ்வளவு தொகை என்ற அளவுக்கு அவர்கள் போயிருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, ஆதார் கார்டோ அல்லது எலெக்ஷன் கார்டையோ அவங்க கையில கொடுத்துடணும், அவங்களுக்கு உடனே உங்களுக்கு ரெண்டாயிரமோ மூணாயிரமோ கையில கிடைச்சிரும்.
கிடைச்ச பிறகு அந்த வாக்களித்த பிறகு அந்த இவங்கெல்லாம் ஓட்டு போடாமல் இருந்தால் அவர்களுக்கு அந்த கார்டுகள் திருப்பி தரப்படும். எப்படி இது வந்து ஒரு மத்தியிலும் மாநிலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஜனநாயகத்தை போற்றி காக்க வேண்டிய, இன்னும் சொல்ல போனால் எல்லா மக்களும் தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்று ஒரு புறம் சொல்லிக்கொண்டு, இன்னொரு புறம் இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஜனநாயக யுக்திகளை கூட அவர்கள் வந்து கையில் எடுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எந்த அளவுக்கு காசு போகக்கூடிய மக்கள் பொதுவாகவே எல்லா கம்யூனிட்டிலுமே இருக்கிறாங்க. அதில் வந்து நாம் மறுக்க முடியாது. ஓட்டு போடாமல் இருக்கிறதுக்கு காசு, சில கட்சிகள் ஓட்டு போடுறதுக்கு காசு கொடுக்குது, bjp ஓட்டு போடாமல் இருக்கிறதுக்கும் காசு கொடுக்குதுங்கிற அந்த மாதிரி இந்த மாதிரி சில தந்திரங்களை அவர்கள் கையாளுகிறார்கள். எனவே அந்த மக்களுக்கு கொடுத்த அந்த உரிமை தொகை ஒன்று, அப்புறம் வாக்களிக்க இஸ்லாமியர்கள் தலித்துகள் தங்களுடைய அந்த அந்த வாக்கு தனக்கு கிடைக்காது என்ற வகையிலே வாக்களிக்க அவர்களை தடுத்து நிறுத்துதல், இன்னொன்று மராத்தா வந்து தனக்கு எதிராக திரும்பி இருப்பதால் அந்த மராத்தா ரிசர்வேஷனுக்கு எதிராக இருக்கிற ஓபிசி மக்களை தன் பக்கம் அழைத்து அவர்களை ஓட்டு, அது பாரம்பரியமாக அது காங்கிரசினுடைய ஓட்டாக இருந்தது, அதிலிருந்து சிலரை பிரிக்கிறார்கள். ஆக இந்த பிரிவினை வேலைகள் எல்லா கம்யூனிட்டிலையும் செய்ய வேண்டிய வேலைகளை ரொம்ப கச்சிதமாக செய்கிறார்கள். இது எந்த அளவுக்கு தேர்தலிலே பிரதிபலிக்கும் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் இங்க இருக்கிற மக்களுடைய அந்த இவங்க பண்ணக்கூடிய பிரச்சார கூட்டங்களினுடைய எழுச்சியை பார்க்கும்போது கூட்டம் வருகிறது, கூட்டம் வந்து தானாக வந்த கூட்டமா அல்லது இழுத்து வரப்பட்ட கூட்டமா என்பதை ஒப்பிட்டு பார்க்கின்ற போது மகாவிகாஸ் அகாடியினுடைய தலைவர்கள் பேசுகிற கூட்டங்களிலே மக்கள் எழுச்சியோடு வருகிறார்கள். குறிப்பாக சரத்பவாருடைய கூட்டம், உத்தவ் தாக்கரேயுடைய கூட்டம், இதிலெல்லாம். ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்து bjp செய்யக்கூடிய அளவுக்கு இங்கு பிரச்சாரத்தை மேற்கொள்ளவில்லை. இப்போதுதான் ஓரிரு நாள் ராகுல் காந்தி அவர்கள் வந்து இங்கு பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் பார்க்கும்போது அந்த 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 கூட்டத்தினுடைய பாடி லாங்குவேஜ் சொல்லும் இல்லையா, அந்த கூட்டத்தை பார்க்கும்போது இது உள்ளபடியே வாக்குகளா மாறுமா இல்லையா என்று பார்க்கின்ற பொழுது, அப்படி பார்க்கையில் மகா யுக்தி வந்து அதிகமான அதிகமான தலைவர்களை கொண்டு இருந்தாலும் கூட அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது மகாவிகாஸ் அகாடியினுடைய தலைவர்கள் பேசுகிற கூட்டமும் அவர்கள் குறைவான இடங்களிலே தன்னுடைய பரப்புரை மேற்கொண்டாலும் கூட அது ஒரு உண்மைத்தன்மை வாய்ந்ததாக தெரிகிறது. இதையெல்லாம் கணக்கிட்டு பார்க்கும் பார்க்கும்போது நேரடியாக நாம் நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பத்தி எட்டுல முப்பது ஒரு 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 எம்பி சீட்டுக்கு ஒரு ஆறு தொகுதிகள் என்று வைத்துக் கொண்டால் கூட மூவாறு பதினெட்டு நூத்தி ஐம்பது சீட்டு அவங்களுக்கு கிடைக்கணும். அந்த நிலை அப்படியே இருந்தா எனவே அந்த அந்த பயம் வந்து BJPக்கு நிச்சயமாக இருக்கிறது. எனவே இதற்காகத்தான் இவ்வளவு பல்வேறு யுக்திகளை எல்லாம் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த யுக்திகளெல்லாம் கையாண்ட பிறகும் கூட அந்த வெற்றி அவர்களுக்கு கிடைக்குமா என்கின்ற ஐயமானது அவர்கள் அந்த தலைவர்கள் மத்தியிலே இருக்கிறது. இதற்கு இடையிலே அஜித் பவார் அவர்கள் BJPயினுடைய தலைவர்கள் பேசுகிற அந்த பேச்சு, நீங்கள் வந்து நாம் செய்திருக்கிற வளர்ச்சி திட்டங்களை முன்னிலைப்படுத்தி அல்லவா ஓட்டு கேட்க வேண்டும், அதை விடுத்து நீங்கள் ஒன்றாக இருந்தால் நல்லது, இந்துக்களே ஒன்று சேருங்கள், இந்துக்களே ஒன்று சேருங்கள் பேசுவது வந்து இந்த மாநிலத்திலே இந்து முஸ்லீம் பிரிவினை உண்டு பண்ணுவதாக இருக்கிறது என்று சொல்லி அவருடைய கோபத்தை வெளிக்காட்டும் விதமாக நேற்று மும்பையில் நடந்த கூட்டத்தில் பிரைம் மினிஸ்டர் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களே கலந்து கொள்கிற அந்த கூட்டத்தை அந்த என்சிபி கட்சியானது புறக்கணித்திருக்கிறது. எனவே இவர்களுக்குள்ளே எந்த அளவுக்கு ஓட்டுகள் ஒவ்வொரு கட்சியினரும் தங்களுக்குள்ளே மாற்றிக்கொள்வார்கள் என்பது ஐயமாக இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இன்றைய நிலவரப்படி இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் நம்முடைய பிரச்சாரங்கள் என்ன நடைபெற வேண்டியிருக்கிறது. ஆனால் இன்றைய நிலவரப்படி பார்க்கும்போது மகா விகாஸ் கூட்டணி தான் அதிக எண்ணிக்கை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நெக் டு நெக் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் கூட வெற்றி வாய்ப்பு இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. சிந்தேவனுடைய செல்வாக்கு வளர்ந்திருக்கிறது என்பது உண்மை, அதிலிருந்து யாரும் மறுக்க முடியாது.
நன்றிங்க ஐயா, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மிகவும் பயனுள்ளதா இருந்தது. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.